ஜீவா, என்ன ஜீவா இப்படி வந்த நேரத்துல இருந்து கோவத்திலே உட்கார்ந்துட்டு இருக்கா? என்ன என்னன்னு நானும் கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்றியா? எனக்கும் ஒரு ஆர்வம் இருக்காதா? நானும் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷம் படலான்னு தானே இவ்வளவு தூரம், அதுவும் வீடு வரைக்கும் வந்திருக்கேன். நீ என்னன்னா கோவமா மூஞ்சி வச்சுக்கிட்டு எங்கேயோ பாத்துட்டு இருக்க. ஏ ஜீவா,
என்ன
என்னையா ஏன் ஜீவா இப்படி கத்துற?
கத்தாம என்ன பண்ண சொல்றா? நானே கடுப்புல உட்கார்ந்திருக்கேன், இதுல ஜீவா ஜீவான்னு கொஞ்ச நேரம் வாய முடிட்டு இரு சிவானி. நடந்தது எதுவும் தெரியாம லூசு மாதிரி நையி நையின்னு.
லூசு மாதிரியா? ஏ ஜீவா, நடந்தது என்னன்னு என்கிட்ட சொன்னாதானே எனக்கு தெரியும். இப்படி கோவமா மூஞ்சிட்டு இருந்தா உன் மூஞ்சில என்ன படம் போட்ட கட்டியாத?
ஏய்
அப்படி இல்ல ஜீவா, நீ சொல்லாம உன் மனசுக்குள்ள இருக்கிற வேதனை எனக்கு எப்படி தெரியும்னு சொல்ல வந்தேன் ஜீவா. அத நீ கொஞ்ச நேரத்துல தப்பா புரிஞ்சுக்கிட்ட, அவ்வளவுதான்.
சிவானி, ஒரு விஷயத்த ஒழுங்கா கவனிச்சுக்கோ. இங்க நானே இன்னைக்கு நடந்த கடுப்புல உட்கார்ந்திருக்கேன். ஏதாவது காமெடி பண்றேன்னு என் வாயில ஏதாவது வார்த்தைங்க வரும், வாங்கிக்கிட்டு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காத.
ஜீவா, நான் ஒண்ணும் காமெடி பண்ணல. இன்னைக்கு என்ன நடந்துச்சு? நீ இவ்வளவு தூரம் கோவப்படுற அளவுக்கு அங்க அப்படி என்னதான் நடந்துச்சு? என்ன பிரியா ஏதாவது உன்கிட்ட வம்பு பண்ணாளா, அதனால நீ இப்படி கோவத்துல இருக்கியோ? இல்ல மித்ரன் மாமா அவளை விடவும் கீழே உள்ள பதவியில உன்னை தூக்கி போட்டாரா, அதனால அவளை விடவும் கீழே இருக்குமேன்னு கடுப்புல உட்கார்ந்திருக்கியா?
வாய மூடு சிவானி. என்ன அது மட்டும் தான் நடக்கல, உன் வாய வச்சு அதையும் நடக்க வச்சிருவோம் போல.
பின்ன வேற என்ன ஜீவா நடந்துச்சு?
ஆஹ் அதை எங்க அண்ணன் அருமை அண்ணன் இருக்கான்ல, அவன் பெருசா ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டான்.
பெருசா வேலையை பார்த்து விட்டுட்டாரா? யாரு, மித்ரன் மாமாவா?
அந்த ஓமாவே தான்.
அவரு என்ன பண்ணாரு ஜீவா?
என்ன பண்ணலன்னு கேளு சிவானி. இன்னைக்கு நடந்த கூத்த பார்த்தா நான் நடு வீட்டுலதான் தூக்க போட்டு தொங்கி இருக்கணும், தொங்காம இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். அப்படி ஒரு கேவலம், அப்படி ஒரு கேவலம் ஆபீஸ்ல எல்லாரும் முன்னாடி எனக்கு நடந்துச்சு.
அதான் ஜீவா என்னன்னு கேக்குறேன், இப்படி கோவப்பட்டா என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்? என்கிட்ட போன வைக்கும் போது என்ன சொல்லிட்டு வச்ச? பிரியாவை இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விடணும், அவளை பழி வாங்குறதுக்கு இது முத படியா இருக்கணும்னு சொல்லி போன வச்ச. ஆனா இப்ப என்னன்னா மித்ரன் மாமா ஏதோ வேலையை பார்த்து விட்டாரு, நாண்டுகிட்டு தொங்க தான் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்க. என்ன ஜீவா நினைச்சிட்டு இருக்க? ஒண்ணுமே புரியல.
நானே அந்த இடத்துல ஒண்ணுமே புரியாம தான் சிவானி நின்னுட்டு இருந்தேன். உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு போனேன்? இன்னைக்கு எப்படியாவது அவளை பழி வாங்கி ஆகணும், ஏழு நாள் நல்லா சந்தோஷமா இருந்துட்டு வந்திருக்கா, அவளை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொன்னேன்ல. என்னத்த சொல்லி வச்சான்னு தெரியல. அவகிட்ட போய் ரெண்டு வார்த்தை தான் சிவானி பேசினேன், அதுக்குள்ள எங்க அண்ணன் பின்னாடி வந்து நிக்கிறா.
பின்னாடி வந்து நின்னாங்களா? பின்னாடி வந்து நின்னதுக்கும் நீ சொல்றதுக்கும்
பின்னாடி சும்மா ஒண்ணும் வந்து நிக்கல, நாங்க ரெண்டு பேரும் பேசுறத போது கேட்டுட்டு வந்து நின்னான்.
கேட்டுட்டு வந்து நின்னாங்களா? ஐயோ ஜீவா, அப்ப பிரியா உன்ன லவ் பண்ணான்னு மித்ரன் மாமாக்கு தெரிஞ்சிருச்சா?
ஏய், நீ என்ன அரைக்கோளாரா? நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், நீ இந்த அரைக்குறையா புரிஞ்சுக்கிட்டு நீ ஏன் ஒரு கற்பனை கதையை உருவாக்குறியோ?
கற்பனை கதையை உருவாக்குறேனா? ஏ ஜீவா, நீ தானே இப்ப சொல்லிட்டு இருந்த நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை மித்ரன் மாமா பாதி கேட்டுட்டாங்கன்னு. அப்போ நீங்க ரெண்டு பேரும் அதை பத்தி எப்படினாலும் பேசிருப்பீங்கல்ல, அதை கேட்டுட்டாங்க தானே?
சிவானி அப்படி இல்ல, நான் போய் ரெண்டு வார்த்தை என்ன ஜாலியா இருந்துட்டு வந்தீங்களான்னு கேட்டேன். அதை தான் அவன் காதுல கேட்டுட்டான்.
எப்பாடா, அததான் காதுல கேட்டாவளோ? எனக்கும் கொஞ்ச நேரத்துல பகீர்னு ஆயி போச்சு. அப்புறம் என்னாச்சு ஜீவா?
அப்புறம் என்னாகும், வழக்கம் போல அவன் ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டான். ஆனா மத்த நாளைக்கு இன்னைக்கு ஒரு படி மேலேயே போய் அவளை போய் அந்த கேடு கெட்டவளை போய் அண்ணின்னு கூட வச்சுட்டா சிவானி.
அண்ணியா? யாரு? பிரியாவா?
ஆமா, அந்த கேடு கெட்டவே தான். எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிருக்கான்ல அவ, அதனால எனக்கு முறைக்கு அண்ணி வருமா, அதனால அண்ணின்னு தான் நான் கூப்பிடணுமா. இப்படி கூப்பிட சொல்லும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா சிவானி? அப்படியே உடம்பெல்லாம் எரிஞ்சிச்சு. அதுவும் தனியா சொல்லல, அத்தனை ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அவங்க முன்னாடி அண்ணின்னு என்ன சொல்ல வச்சுட்டானே.
ஏ ஜீவா, உனக்கு அறிவே இல்லையா? உங்க அண்ணன் ஒன்னு சொல்ல சொன்னானா, நீ எதுக்கு அவளை அண்ணின்னு கூப்பிட்ட?
பின்ன என்ன பண்றது
என்ன பண்றதா? இதெல்லாம் ஒரு கேள்வியா ஜீவா? உங்க அண்ணன் கிட்ட உனக்கு சொல்ல தெரியாதா? ஆபீஸ்ல வச்சு பிரியான்னா கூப்பிட முடியும்னா வீட்ல வச்சு அப்படி கூப்பிடலாம், ஏதோ சமாளிக்க வேண்டியதுதானே?
ஏய், உனக்கே இவ்வளவு அறிவு இருக்கு, எனக்கு இருக்காதா? அதெல்லாம் சொன்னேன். இருந்தாலும் நீ பர்சனல் விஷயத்தை தானே கேட்க வந்த ஜீவா. அண்ணின் கூப்பிட்டா தப்பு இல்லைன்னு என்ன கட்டாயப்படுத்தி அண்ணின் கூப்பிட வச்சுட்டான்.
ஆமா, கூப்பிட வச்சிருப்பாரு. போ ஜீவா, இருந்தாலும் நீ கூப்பிட்டது தப்பு. அந்த இடத்துல நீ கூப்பிட்டுருக்க கூடாது. உங்க அண்ணன் சொன்னா எல்லாத்தையும் செஞ்சிருவியா நீ?
சிவானி வேற என்ன பண்ண முடியும்? அவன் சொன்னா செஞ்சுதான் ஆகணும். அதுவும் இல்லாம இந்த நாலு நாலரை வருஷத்துல எங்க அண்ணன் அவ்வளவா சிரிச்சதே கிடையாது. ஆனா அவ விஷயத்தை என்கிட்ட பேச வரும்போது மட்டும் அவ்வளவு சிரிச்சு கடுப்பேத்துறான் சிவானி. எங்க மித்ரன் அண்ணன் இப்படி அவ விஷயத்துல சிரிச்சு சிரிச்சு பேசுறத பார்த்தா எனக்கு என்னவோ எங்க அண்ணனுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குன்னு நினைக்கிறேன் சிவானி.
ஏதோ ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குன்னா என்ன விஷயம் ஜீவா?
என்ன விஷயம்லாம் எனக்கு தெரியல சிவானி. ஆனா அவ விஷயத்துல சப்போர்ட் பண்றப்ப அவன் சிரிக்கிறானா ஏதோ ஒரு விஷயம் மட்டும் அவனுக்கு தெரிய வந்திருக்குன்னு மட்டும் எனக்கு தெளிவா தெரியுது. ஆனா என்ன விஷயம் யோசிக்கும் போதுதான் எனக்கு பயமா இருக்கு சிவானி. ஆனா ஒண்ணு, எந்த விஷயம் எங்க அண்ணனுக்கு தெரிய வந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் தான் பிரச்சனை, அது மட்டும் உறுதி.
நம்ம ரெண்டு பேருக்கும் பிரச்சனையா? நம்ம ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை ஜீவா? பிரியா தான் தப்பு பண்ணிருக்கா. பிரியா தான் அவ முன்னாடி வாழ்க்கையில கேடு கிட்ட வேலையெல்லாம் பாத்திருக்கா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு தானே ஜீவா பிரச்சனை வரணும். நம்ம ரெண்டு பேருக்கும் எதுக்கு பிரச்சனை வருது?
நீ சொல்றது சரிதான், அவ தான் கேடு கிட்ட வேலை பாத்திருக்கா, அவளுக்கு தான் பிரச்சனை வரணும். ஆனா எங்க அண்ணன் நடந்துக்கிறத பார்த்தா அவ மேல தப்பு இல்லைங்கிற மாதிரிலாம் எங்க அண்ணன் நடந்துக்கிறான். சொல்ல போனா எங்க அண்ணன் எந்த ஒரு விஷயத்திலையும் விசாரிக்காம இறங்க மாட்டான். அப்படி இருக்கிறவன் பிரியாவுக்கு இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றானா பிரியாவை பத்தின ஏதோ ஒரு உண்மை எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனாலதான் பிரியாவுக்கு இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றான். சாதாரணமா ஸ்டாஃப் ஆபீஸ்க்கு எடுக்கணும்னாலே எங்க அண்ணன் பல தடவை யோசிப்பான். அப்படி இருக்கும்போது பிரியா இவ்வளவு நாள் எங்க அண்ணன் கூட இருக்கா, வேண்டா வெறுப்பா எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் இந்த மாதிரி சப்போர்ட்டா பேச மாட்டான்ல. இந்த மாதிரி சப்போர்ட்டா பேசுறானா அப்போ பிரியா பத்தின ஏதோ ஒரு உண்மைய எங்க அண்ணன் டீப்பா சர்ச் பண்ணிருக்கான்னு தானே அர்த்தம். அந்த டீப்பா சர்ச் பண்ணதுல எங்க அண்ணனுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சோ இப்படிலாம் நடக்கும்போது எனக்கு ஏதோ மனசுக்குள்ள தோணுது சிவானி, நான் ஏதோ தப்பு பண்றேனோன்னு.
ஐயோ ஜீவா என்ன சொல்றா? அப்போ மித்ரன் மாமா பிரியாவை பத்தின உண்மை எதுவும் கண்டுபிடிச்சிருப்பாரோ? இவன் சொல்றத பார்த்தா அப்படிதான் இருக்கும் போலயே. அன்னைக்கு கூட பிரியாவை பத்தின போட்டோவை காமிச்சப்போ அவ மேல கோவப்படுவாருன்னு பார்த்தா என் மேல கோவப்பட்டு போனை உடைச்சாரு. அதுவும் இல்லாம எனக்கு ரெண்டு பிரிண்ட போடவான்னு கேட்டாரு. இப்ப என்னன்னா ஜீவாவை வச்சு செய்யறாரு. எங்க ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி இப்படி பண்றத பார்த்தா ஏதோ ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு போலயே. ஐயோ ஐயோ, ஏ சிவானி இப்படி மாட்டிக்கிட்டியேடி, இப்ப எப்படி தப்பிக்க போறோம்? மித்ரன் மாமா அப்படி என்ன உண்மையை கண்டுபிடிச்சிருப்பாரு? ஐயோ என்ன யோசிச்சாலும் வரவே மாட்டதே. வேற வழியே இல்ல, இனிமேலும் தாமதிக்க கூடாது. மித்ரன் மாமா கண்டுபிடிச்ச உண்மையை வெளியே சொல்லி நம்மளையும் ஜீவாவையும் பிரிக்கிறதுக்குள்ள ஜீவாவை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும். ஏதோ ஒரு கதை சொல்லுவாவல, பறக்கறதுக்கு ஆசைப்பட்டு இருக்கதையும் விட்ட கதையா நம்ம கதை ஆயிடக்கூடாது. அதனால ஜீவாவை நம்ம முதல்ல கல்யாணம் பண்ணிக்கணும். மித்ரன் மாமாவை நம்ம வழிக்கு கொண்டு வரதுக்கு நாள் ஆகும். அதனால இவனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கதையை அப்புறம் பாத்துக்கலாம்.
சிவானி.
ம் சொல்லு ஜீவா.
எங்க அண்ணன் பிரியாவுக்கு எல்லா விதத்திலயும் சப்போர்ட் பண்றான். அவளும் எங்க அண்ணனை எந்த விதத்திலயும் விட்டு கொடுக்க மாட்டா. இப்படி இருக்கும்போது பிரியா நல்லவ தானோ?
நல்லவளா? அட கடவுளே, இவன் என்ன இப்படி இறங்கிட்டான்? மித்ரன் மாமா உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு கண்டுபிடிச்சிட்டாருன்னு அவளை நல்லவாங்கிற ரேஞ்சுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டானே. கொஞ்சம் விட்டா நல்லவாங்கிற பட்டத்தையே கொடுத்துட்டு வந்துருவான் போலயே. இது வேலைக்கு ஆகாது சிவானி, இதுக்கு மேல இவனை யோசிக்க விட்ட நீ நடுத்தருவுல தான் பிச்சை எடுக்கணும்.
ஏ சிவானி, என்ன யோசிக்கிற?
ம் நீ சொல்றதை தான் ஜீவா யோசிக்கிறேன்.
அப்போ உனக்கும் பிரியா உன் நல்லவ மாதிரி தான் தோணுதா?
ஜீவா நீ ஏதாவது என்கிட்ட திட்டு வாங்காத ஜீவா, லூசு மாதிரி அவ நல்லவன் சொல்லிட்டு இருக்க.
இல்ல சிவானி, எங்க அண்ணன்.
முதல்ல இந்த அண்ணன் புராணத்தை நிப்பாட்டு, ஒழுங்கா லாஜிக் படி பேசுவோம் ஜீவா. நீயும் பிரியாவும் எத்தனை வருஷமா லவ் பண்ணிய? ஆறு வருஷமா லவ் பண்ணிய. பிரியா உன்னை ஆறு வருஷமா அதுவும் சின்சியரா லவ் பண்ணா. அப்படி லவ் பண்ணவா உனக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொரு பையன் கூட தப்பா இருந்தா, அப்புறம் அந்த பையனையும் எத்தனை நாள் லவ் பண்ணி எப்ப கலட்டி விட்டான்னு தெரியல. அப்புறமா மாட்டினது உங்க அண்ணன். உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டோன்னு தெரிஞ்சும் உங்க அண்ணனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கா. இந்த அளவுக்கு கேடு கெட்ட கேவலமான விஷயத்தெல்லாம் இவ பண்ணிருக்கா. இவள நீ நல்லவன் சொல்றியா ஜீவா? சொல்ல போனா நாளைக்கே உங்க அண்ணனை விட பெரிய கோடீஸ்வரன் வந்தாலும் இவ அவிய பின்னாடி தான் போவா. என்ன ஜீவா புரியுதா?
இல்ல சிவானி, இதை எதையுமே என் மனசு ஏத்துக்க மாட்டுது.
மனசு ஏத்துக்க மாட்டுதுன்னா?
இவ்வளவு நாள் நீ சொல்லும் போது கூட சிவானி பிரியா தப்பு பண்ணிருப்பான்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனா நாளுக்கு நாள் எங்க அண்ணன் பிரியாவுக்கு சப்போர்ட் பண்றதை பார்த்தா உண்மையாலுமே பிரியா தப்பு பண்ணலன்னு தான் இப்ப ஸ்ட்ராங்கா தோணுது. ஏதோ ஒரு விஷயத்துல நீயும் நானும் தான் பிரியாவை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோமோன்னு ஆள் மனசுல தோணுது சிவானி. இந்த தடவை எந்த விஷயத்த பேசினாலும் என்னால குழப்பிக்க முடியல. ஸ்ட்ராங்கா தோணுது நம்ம தான் ஏதோ தப்பா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம்னு.
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா யோசிக்க ஆரம்பிச்சிட்டானே. இதுக்கு மேலே நம்ம சும்மா இருக்க கூடாது. இந்த பேச்சை மாத்திட்டு கல்யாண பேச்சை எடுத்துட வேண்டியதுதான். சரி ஜீவா, அந்த கதையை விடு. என்னைக்கா இருந்தாலும் அவளோட குணம் உனக்கும் புரியும், மித்ரன் மாமாவுக்கும் புரியும். அப்பதான் நான் சொல்றதை நீ நம்புவா. நம்ம எப்பவுமே அந்த கதையை பத்தி பேசிட்டு இருந்தா ஜீவா, நம்ம கல்யாணம் எப்போ? நம்ம கல்யாணத்தை பத்தி எந்த ஒரு பேச்சுமே வரல.
அதான் சிவானி, பெரியவங்க பேசிட்டு இருக்காங்கல்ல, பேசிட்டு சொல்லுவாங்க.
ஜீவா, என்ன எத்தனை நாள் ஜீவா? இது மத்த கல்யாணம் மாதிரியா? நம்ம கல்யாணத்தை முன்னாடியே நடத்தணும் ஜீவா. எங்க அம்மா வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது வீட்டுல பேசி சீக்கிரமா கல்யாணத்துக்கு ரெடி பண்ணு ஜீவா. இவங்க ஏதோ கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரியே தெரியல.
பாத்தியா இவள கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்குள்ளேயே வரல, அதுக்குள்ள என் பையன்கிட்ட எப்படி பொடி பொடியா நீ? ஏய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆன்ட்டி, ஜீவாவை பார்க்க வந்தேன்.
ஜீவாவை பார்க்க வந்தியா? சரி, ஜீவாவை பார்க்க வந்தா சரி, அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் வந்து பாத்துருக்கணும்? நான் ஒருத்தி இருக்கேன்ல, என்ன செத்தா போயிட்டேன்?
எம்மா என்னம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஆமாண்டா, வேற எப்படி பேச சொல்ற? வீட்டுக்கு வரப்போற மருமவா இவ என்ன யாருக்கும் தெரியாம அந்த வீட்டுக்குள்ள வரப்போறா? ஊரறிய தெரிஞ்சுதானே இந்த வீட்டுக்குள்ள வரப்போறா? அப்படி இருக்கவா உன்னை பார்க்க இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா. உன்னை பார்க்க வரக்கு முன்னாடி மாமியார் என்னெல்லாம் அவ பார்க்க வந்திருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு நேரா உன்னை பார்க்க வந்திருக்கானா? என்னடா கதை? கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த லட்சணம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மாமியார் செத்தால பொழைச்சாலாங்கிறது கூட பார்க்க மாட்டா போலயே.
என்னம்மா எதுக்கு இப்போ எதெல்லாமா பேசிட்டு இருக்கீங்க?
ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்கனா? டேய், முதல்ல ஒன்ன சொல்லணும்டா. அவதான் உன்னை பார்க்க நேரடியா உன்கிட்ட வந்திருக்கானா, நீயாவது அவகிட்ட சொல்லிருக்க கூடாது? எங்க அம்மா கீழே தான் இருந்தாவ, எங்க அம்மாவை பார்த்துட்டு வந்தியானு.
இல்லம்மா, நான் கொஞ்சம் ஆபீஸ்ல நடந்த டென்ஷன்ல இருந்தேன், அதனால யோசிக்கல.
ஓ, ஆபீஸ் டென்ஷன்ல இருந்தியோ? அப்போ சரி, இனிமேல் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இப்படிதான் இருப்பேன். ஆபீஸ் டென்ஷன்ல இருந்தேன்னு சமாளிச்சிருவா என்ன? அவளை வந்து பார்க்க சொல்லிருக்க கூடாதான்னு சொன்னதுக்கு ஆபீஸ் டென்ஷன் சொல்றியடா. நீ என்னதான் ஆபீஸ் டென்ஷனா இருந்தாலும் ஆபீஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா அம்மாவை பார்த்துட்டு தானே ரூம்குள்ள போவ. இன்னைக்கு கூட ஆபீஸ்ல இருந்து வரும்போது என்ன பார்த்துட்டு தானடா வந்த. ஆனா இப்ப என்னடா, இவ வந்த உடனே மட்டும் ஆபீஸ் டென்ஷன் அதிகமாயிருச்சோ?
என்ன இந்த பொம்பளை இப்படி எல்லாம் பேசுது?
என்னம்மா மருமவளே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்த.
அது
அது இது எதெல்லாம் இங்க இடம் கிடையாது. கல்யாணம் எப்ப பண்ணணும் எப்படி பண்ணணும்னு பெரியவங்களுக்கு தெரியும்.
இல்ல ஆண்டி, நாள் வேற ஆகிட்டே போதா, அதனாலதான் நான் ஜீவா கிட்ட கேட்டேன், வேற எதுவுமே இல்ல.
நீ கேட்டது தப்பு இல்ல, அதெல்லாம் நீ ஒழுக்கத்துல இருக்கும் போதே கேட்டிருக்கணும். நம்ம தான் இப்ப ஒழுக்கத்துல இருந்து தவறியாச்சே, இப்ப கேட்டு என்ன பிரயோஜனம்? நீ ஊர் உலகத்துக்கு பயப்படுவா, அதுக்காக நாங்கெல்லாம் பயப்பட முடியுமா? ஏன்னா எனக்கு இருக்கிறதே ஒத்த ஆம்பளை பிள்ளைமா, அவன் கல்யாணத்தை சீரும் சிறப்புமா நடத்தணும். அதனால உன் விருப்பத்துக்குலாம் கல்யாணம் நடத்த முடியாது. எங்க விருப்பத்துக்கு தான் என்ன நாள் என்ன தேதின்னு குறிச்சு கல்யாணத்தை நடத்த முடியும். கேக்குதா? இதே இது உன் விருப்பத்துக்கு நடந்திருக்கணும்னா நீ கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கணும். நீ தான் பொறுமையே இல்லாம போயிட்டியே.
அம்மா!
டேய் கத்தாதடா, உன்னையும் சேர்த்து தான் சொல்றேன். உன்னை என் புள்ளன்னு சொல்றதுக்குமே அசிங்கமா தான் இருக்கு. எப்ப ஏற்பட்ட பேரை தேடி வச்சிருக்க பத்தியா? இப்ப பாரு, அவசர அவசரமா கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கு. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையாடா? எதுக்குடா அந்த மாதிரி பண்ணி தொலைஞ்ச? நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இப்படி அவசர அவசரமா கல்யாணம் பண்ண வேண்டியது தேவையாடா? எவ்வளவு சீரும் சிறப்புமா எவ்வளவு பெரும் பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம். ஆனா இப்ப பாரு எப்படி கல்யாணம் பண்ண வேண்டியது இருக்குன்னு. ஆனா ஒண்ணு, கல்யாணம் மட்டும் தான் பண்ண முடியும், வளகாப்புலாம் பண்ண முடியாது.
ஏமா ஏன் இப்படி பேசுறீங்க?
ஆமா, இப்பவே உன் பொண்டாட்டிக்கு எத்தனை மாசம்னு தெரியல. இந்த லட்சணத்துல கல்யாணம் முடிஞ்ச கையோட வளகாப்புன்னு கூப்பிட்டா காரி துப்ப மாட்டாவளா சொந்தக்காரவங்க எல்லாரும்? வயித்துல புள்ளைய வச்சுதான் கல்யாணம் பண்ணீங்கன்னு. அவங்களெல்லாம் வளகாப்புக்கு கூட்டு காரி துப்பிட்டு போறதுக்கு புள்ள பிறந்த செய்தி கேட்டு ஒருவேளை அப்படி இருந்துக்குமோ இப்படி இருந்திருக்குமோன்னு என் காதுக்கு பின்னாடி பேசுறதே போதண்டா. அதை கேட்டு உன் அம்மாக்காரி உன் பிள்ளைய பாக்குறதுக்கு உயிரோட இருக்கனான்னு பாரு.
என்னம்மா இப்படிலாம் பேசுறீங்க?
டேய் இதுக்கு மேலையும் பேசுவேண்டா, இதுக்கு மேல இவ்வளவு ஒழுங்கா இருக்க சொல்லு. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிலாம் வந்து இருந்தா சரி வராது. ஒருவேளை இப்படி இருந்ததாலதான் அப்படி ஆச்சோ என்னவோ. அந்த நேரத்துல நாளா என் புருஷனை பார்த்து பேசுறதுக்கு அப்படி யோசிப்போம். ஆனா எனக்கு வந்த மருமக பாரு இப்படி இருக்கா. நடக்கிற லட்சணத்தெல்லாம் பார்த்தா எனக்கு என்னவோ வளகாப்பு தேதியை தான் பார்க்கணும் போல இருக்கு. கல்யாண தேதியை பார்க்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
என்ன ஜீவா உங்க அம்மா இப்படி எல்லாம் பேசுறாங்க, நான் என்ன பண்ணேன்? போறேன் ஜீவானா.
ஏ சிவானி நெல்லு, அவங்க ஏதோ புரியாம பேசுறாங்க. எம்மா ஏமா இப்படி பேசுனீங்க? பாருங்க அவ எப்படி கோச்சிட்டு போறான்னு.
டேய் படா, எப்படினாலும் நீ வந்து கால்ல உழணும்னு தானே அவ கோச்சிட்டு போற. நான் உன்ன பேசினால ஒரு தப்பும் கிடையாது. நீ போய் கால்ல உழு. போடா, எந்திரிச்சு போ, போய் கால்ல உழு. மகாராணி போறாத.
எம்மா ஏமா அவ வெறும் மாசமா இருக்கா, இந்த நேரத்துல இப்படி பேசுறிய?
டேய் எனக்கு அது மேலேயே டவுட்டா தான் இருக்கு. கன்சீவா இருக்கேன் கன்சீவா இருக்கேன்னு என்ன கண்ட நாள்ல இருந்து சொல்லிட்டு தான் இருக்கா. ஆனா வயித்தையும் காணல, வாந்தி எடுத்ததையும் காணல. நாளா நீ வயித்துல இருக்கும்போது அப்படி வாந்தி எடுத்தேன். உனக்கு போறக்க புள்ள புள்ளைய அவ சுமந்துட்டு இருக்கா, அவ எப்படி வாந்தி எடுக்கணும்? அதனால எனக்கு என்னவோ அதுவுமே ஒரு டவுட்டா தான் இருக்கு. முதல்ல ஒரு டெஸ்ட் எடுக்கணும்.
என்னது டெஸ்டா? ஐயோ விட்டா கிளவி டெஸ்ட் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ண போலயே. இதுக்கு மேலே நம்ம அமைதியா இருக்க கூடாது, சீக்கிரமா கல்யாணம் பண்ணணும்.
அத்தை, இங்க பாத்தீங்களா? ஐஸ்கிரீமுக்கு கண்ணு வளர்ந்திருக்கு.
கண்ணு வளர்ந்திருக்கா?
ஆ, இங்க பாருங்க, நல்லா முட்டை முட்டை கண்ணு.
செல்லக்குட்டி அது கண்ணு இல்ல, டெக்கரேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் சாப்பிடுற ஐட்டம் தான்.
அந்த கண்ணை சாப்பிடலாமா?
ஆமா, அதுவும் ஒரு பிஸ்கெட் தான். அதுக்கு கீழே இருக்கிறது ஓரியோ பிஸ்கெட், மேல டெக்கரேஷனுக்காக ஐ பிஸ்கெட் வச்சிருக்காங்க.
ஓ, அப்படியா? ஆனா அத்தை, எனக்கு அது வேண்டாமே. நீங்க சாப்பிடுறீங்களா? நான் ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிடுறேன்.
எடி தியா, நல்ல ஆளுடி நீ.
அத்தை,
அந்த ஐஸ்கிரீம்ல கொஞ்சோல அத்தைக்கு தருவேன்னு சொல்லல, அந்த பிஸ்கெட்டை மட்டும் நான் சாப்பிடணும் அப்படிதானே?
அத்தை, நீங்க பிஸ்கட் எடுத்துக்கோங்க, ஐஸ் எடுத்துக்கோங்க.
நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
அப்படியா? அப்போ ஓகே, நானே எடுத்துக்கிறேன். அப்புறம் தியா, இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் வெளியே போயிருக்கியா?
ஆ, நான் ஒரு தடவை ரெண்டு தடவை போயிருக்கேன்.
ரெண்டு தடவை தான் போயிருக்கியா?
ம்.
ஏண்டி தங்கம், அடிக்கடி அம்மா கூட்டு போக மாட்டாங்களா?
போக மாட்டாங்க. ஆனா ம், வீட்ல வாங்கி தருவாங்க. நான், பாட்டி, அம்மா, அப்புறம் ம், வேலண்ணா, ம், நிறைய அண்ணன்மார்கள்லாம் இருப்பாங்களா, டியூஷனுக்கு வருவாங்க. அவங்க கூட சாப்பிடுவோம்.
சரி தங்கம், கடைக்கு போலனா என்ன, அம்மா வீட்டுல வாங்கி தருவாங்கல்ல. ஆனா இனிமேல் அடிக்கடி உன்னை அத்தை கூட்டிட்டு வரேன் என்ன?
உண்மையாவா அத்தை கூட்டிட்டு வருவீங்களா?
ஆமாடி தங்கம், உண்மையாதான், அடிக்கடி கூட்டிட்டு வர.
ஆனா அம்மா திட்டுவாங்களே அடிக்கடி வெளியே சாப்பிட போனா.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க, நம்ம அப்பா கிட்டே சேர்த்து சொல்லிட்டு வந்துடலாம்.
ம், அப்ப ஓகே.
குட்டி.
ஆ சொல்லு சித்தப்பு.
இல்ல குட்டி, சித்தப்பா அமௌண்ட் கம்மியா தான் எடுத்துட்டு வந்திருக்கேன் என்ன?
அமௌண்ட் கம்மியா எடுத்துட்டு வந்திருக்கியா சித்தப்பு? ஆனா நான் வயிறு பெருசாலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏய், அதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. கம்மியா சாப்பிடு, இல்ல கடையில விட்டுட்டு போயிருவேன்.
என்ன எங்கேயும் கேட்ட குரல் மாதிரி இருக்கு. ஓ இவனா? அதானே எங்கேயும் கேட்ட குரல் மாதிரி இருந்துச்சேன்னு பார்த்தேன். சித்தப்பு, உனக்கு மனசாட்சி இருக்கா? ஒரு சின்ன பிள்ளைய கம்மியா சாப்பிடலன்னா கடையில விட்டுட்டு போயிருவேன்னு மிரட்டியா?
இல்ல குட்டி, உண்மையாலுமே கையில காசு இல்ல, கம்மியா தான் இருக்கு.
என்ன சித்தப்பு, கையில தானே உனக்கு இல்ல, அதான் கூகுள் பே போன் பே எல்லாம் இருக்குல்ல.
அதுலயும் காசு இருக்கணும்ல குட்டி.
ஏ சித்தப்பு, இங்க வாயேன்.
என்ன குட்டி?
உனக்குலாம் அசிங்கமாவே இல்லையா சித்தப்பு?
ஏ குட்டி,
பின்ன என்ன சித்தப்பு, உங்க மூத்த அண்ணன் ஒரு பிசினஸ்மேன், ரெண்டாவது அண்ணன் ஒரு பிசினஸ்மேன், அப்படி இருந்தும் உன்கிட்ட காசு இல்லைன்னு சொல்ற, இத நம்ப சொல்றியா சித்தப்பு?
குட்டி,
இங்க பாரு சித்தப்பு, குட்டி சுட்டிலாம் வேலைக்கு ஆகாது. ஒழுங்கா நான் கேட்கறத வாங்கி கொடு, இல்ல அவ்வளவுதான். யார் இந்த பொண்ணு சித்தப்பு சித்தப்புன்னு இவனை கூப்பிட்டுட்டு இருக்கு? ஒருவேளை அண்ணன் பொண்ணா இருக்குமோ? அப்படிதான் இருக்கும். ஆனா என்ன, நான் புரட்டி எடுக்கிற மாதிரி அதுவும் நல்லா புரட்டி எடுக்குது. இவன் முழி முழின்னு முழிக்கிறான்.
ஏ குட்டி, என்ன பண்ணிட்டு இருக்க? வாங்கி வச்ச ஐஸ்கிரீம் அப்படியே உத்து உத்து பாத்துட்டு இருக்க, எடுத்து சாப்பிடு.
சித்தப்பு இரு சித்தப்பு, ஐஸ்கிரீம வாங்கின உடனே சாப்பிடக்கூடாது, அத நல்லா சுத்தி வளைச்சு பார்க்கணும், என்னென்ன வேலைப்பாடுகள்லாம் நடந்திருக்குன்னு.
ஏ குட்டி, வேலைப்பாடு நடக்கிறதுக்கு அது என்ன கட்டிடமா கட்டி வச்சிருக்காவ அதை சுத்தி மச்சு பாக்குறதுக்கு?
சித்தப்பு போ சித்தப்பு, அதெல்லாம் உனக்கு புரியாது. ஐஸ்கிரீமை வாங்கணும்னு இப்படி சுத்தி முத்தி வேலைப்பாடுகளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் திங்கணும். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி.
ம் என்ன ஸ்பெஷாலிட்டியோ? இப்படி கொஞ்ச நேரம் உத்து உத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமை திங்க முடியாது, எடுத்து ஜூஸ் மாதிரி குடிக்க தான் முடியும். ஏ குட்டி சாப்பிடு குட்டி.
என்ன சித்தப்பு உனக்கு வேணும்? ஏன் போன் வர நேரமாயிட்டு உனக்கு? போன் வர டைம் ஆயிட்டா? என்ன சொல்றா இவ?
ஐயோ ஆத்தா, போனும் வரல ஒன்னும் வரல, அவன் நம்பரே பிளாக் பண்ணிட்டேன். அதனால சும்மா இருன.
நம்பரை பிளாக் பண்ணிட்டியா சித்தப்பு? ஏன் சித்தப்பு? அவங்க என்ன புது சிம் கார்டு வாங்கிட்டாங்களா, அதனால பழைய நம்பரை பிளாக் பண்றதுக்கு?
புது நம்பர்லாம் ஒண்ணும் வாங்கல, அந்த பொண்ணு கான்டாக்டே வேணான்னு மொத்தமா பிளாக் பண்ணிட்டேன். போதுமா?
என்ன நம்மள பத்தி பேசுற மாதிரி இருக்கு. என்ன சித்தப்பு பிளாக் பண்ணிட்டேன்னு சொன்னா நான் விட்டுருவேன் தானே என்கிட்ட போய் சொல்ற?
நீ வேற யான் குட்டி, உண்மையாலுமே அந்த பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியாது. அந்த பொண்ணுவே போன் பண்ணி என்ன கலாச்சிட்டு கிடக்கு.
என்ன சித்தப்பு சொல்லியா? உண்மையாலுமே உனக்கு யாருன்னு தெரியாதா? அப்ப ஒன்னே கலாய்க்குதுன்னா அது எவ்வளவு பெரிய தில்லாலங்கடியா இருக்கும். அடி பாவி, இவ்வளவு நேரம் அவனை தானே கழுவி ஊத்திட்டு இருந்தா, இப்ப என்னன்னா என்னையும் சேர்த்து கழுவி ஊத்துது. ஏன் சித்தப்பு ஒன்னே கலாய்க்கிறாளே, எந்த ஊர் கறியா இருப்பா?
அதான் தெரியலையே, ஊர் தெரியல, பேர் தெரியல, அவ யாருன்னே தெரியல.
சித்தப்பு உண்மையா சொல்றா? உண்மையாலுமே உனக்கு தெரியாதா?
ஏ குட்டி, இதுல போய் சொல்லி என்ன பண்ண போற? உண்மையாலுமே அது யாருன்னே எனக்கு தெரியாது.
ஒருவேளை சித்தப்பு அந்த பொண்ணு ஒன் சைடா உன்னை உருகி உருகி லவ் பண்ணுமா இருக்குமோ, அதனால தான் உன்னை ஃபோன் பண்ணி கலாய்க்குதோ?
ஏய், ஐஸ்கிரீம் உருகுறதுக்குள்ள தின்னு தொலை, உருகி உருகி லவ் பண்ணுது அது இதுன்னுகிட்டு.
இல்ல சித்தப்பு, போன்ல அத்தான்னு சொல்லிலாம் கூப்பிட்டுச்சுல்ல, அதனாலதான் எனக்கு அப்படி ஒரு டவுட். அந்த காலத்துல எல்லாம் புருஷனை தானே அத்தான்னு கூப்பிடுவாங்க.
ஏ குட்டி, அது அந்த காலம். இந்த காலத்துல யாரு புருஷனா அத்தான்னு சொல்லி கூப்பிடுறாவ, வாடா போடான்னு சொல்லி கூப்பிடுறாவ. அது ஏதோ சும்மா பேசிட்டு கிடக்கு.
இல்லையே சித்தப்பு, அவங்க கூப்பிட்டது ஒரு உணர்வு பூர்வமாலாம் இருந்துச்சு.
எடி, ஒட்டு கேட்டதுல அவ வயசுமா உனக்கு கேட்டுச்சு?
அப்படி இல்ல சித்தப்பு, அவங்க சொல்லும் போது நீயே மெய் மறந்து தானே கேட்டுட்டு இருந்த.
இவ ஒருத்தி வாயே மூட மாட்டா. ஒழுங்கா ஐஸ்கிரீமை தின்னு, இது அப்புறமா பேசலாம்.
அத்தை, எனக்கு போதும், நம்ம போலாமா?
என்ன இது ஒரு குழந்தை வயசு மாதிரி கேக்குது, தனியாவா இருக்குது?
ஏ தியா, கொஞ்சம் அமைதியாரு.
எனக்கு போதும், நம்ம போவோம்.
ஐயோ போச்சு போச்சு, எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டா.
இவளா?
ஹலோ, மரியாதை என்ன? என்ன இவளான்னு கேக்குறீங்க?
இல்ல, பார்த்த உடனே இவளான்னு தோணுச்சு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல.
சித்தப்பு, யாரு சித்தப்பு இது? உனக்கு ஏதோ தெரிஞ்சவங்களா?
இல்ல இல்ல, தெரிஞ்சவங்க எல்லாம் கிடையாது, நார்மலா கடைக்கு வந்தவங்க தான்.
அடப்பாவி, எப்படி போய் சொல்றான் பாரு. இவன் படிக்கிற காலேஜ்ல தான் படிக்கிறோம், அதுவும் இவனை விடவும் ஜூனியர். அப்படி சொன்னாதான் என்ன? ஆனா யாருன்னே தெரியலங்க, சரியான தலக்கண பிடிச்சவனா தான் இருப்பான் போல.
அத்தை, நம்ம போலாமா?
ம், போலாண்டி தங்கம். தெரியாம இந்த மூதேவியை வேற பார்த்து தொலைச்சிட்டேன். சாய்.